சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த 2/7/2025லேருந்து 17/11/2025 வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாசத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது 14/9/2025 தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு 4 நாள் 21ஆம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி 15/9/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது 4ஆம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் 25ஆம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். 25/8/2025 அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதமும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் சிம்மராசி நேயர்கள். இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ராசியினுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். அவர் எல்லா வருஷமுமே சூரிய பகவான் ஆவணி மாத்திலர ஆட்சி பெற்று போய் தான் இருப்பார். ஆனால் இந்த வருஷத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய புத்திரராகிய சனி பகவான் அவரும் ஆட்சி பெற்று போய் 7ஆம் இடத்துல இருந்து ஒருவரை ஒருவர் சம சப்தம பார்வையில் பார்க்குறாங்க. இது சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பு அல்ல. அதனால வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்குள்ளர சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளர பிரச்சனைகள் வரும். பார்ட்னராக தொழில் செய்யக்கூடியவங்களோட பிரச்சனைகள் வரும். அது போக இப்போது புதன் வந்து 12ஆம் இடத்துல கடகத்தில் இருக்கிறவர் வந்து 21/8/2025 அன்னைக்கு அவர் வந்து புதன் வந்து சூரியனோட வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்போ வந்து புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற நிலைமை ஏற்படும். அப்போ அந்த புதன் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2, 11 கூடியவர்கள். அப்போ 2, 11 கூடியவர்கள் வந்து இணைஞ்சு இருக்கிறதும் புதாதித்ய யோகம் பெறுவதனாலையும் இந்த பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்துக்குள்ளர பிரச்சனை இருந்தாலும் இதனால தீர்வுகள் காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சி அதனால் அந்த தீர்வுகள் நலம் பெறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் பார்ட்னரோட மாத்திரம் அது நடைபெறாது. பார்ட்னரோட எதவாக இருக்கிறது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். ஏன்னா சூரியன் ராசிநாதனே ஆனாலும் கேதுவோட சம்பந்தம் சம சப்தமத்தில் வந்து சனி வக்கர பார்வையில் சூரியன் இருக்கார். அது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் நிச்சயமான பின்னடைவு இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதனோட வீட்டில் போய் இருக்கார். அது வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காரு. இந்த மாதம் மொத்தமே வந்து அவர் அங்கே தான் இருக்கார். அதனால் பேச்சில் வந்து தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா சிம்ம ராசிக்காரரின் மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அதனால் ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், ரத்தம் சம்பந்தமாக, அது தவிர மருத்துவ சம்பந்தமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்துல போய் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. உங்களுக்கு வந்து அதாவது புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கவலைப்படவே வேண்டாம். செய்யக்கூடிய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஐயா சொன்ன மாதிரி எதிராளிகளை கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். எதிர்பாலினத்தவரோடு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சமசப்தமத்தில் சனி இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் வந்து ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும். கூட்டு தொழிலில் அதிகமான முதலீடுகள் வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள். இதில் வந்து சூரியன் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார். இருந்தாலும் கேதுவினால் பீடிக்கப்பட்டு சனியின் பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே டெசிஷன் எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்க மாட்டீங்க. மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால நிச்சயமாக பேச்சில் கொஞ்சம் தடித்த தன்மை காணப்படும். அதனால் பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 11ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ராசியிலேயே வரார். ராசியில் வரும்போது பார்த்தலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் நளினமாக பேசினாலும் நீங்கள் பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. அதனால் பேச்சில் கவனம் தேவை. சரி, இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய மாற்றங்களும் அதை தவிர வந்து புதனுடைய மாற்றங்களும் எந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையும். அது எப்படி சாமி குடும்பம் அமையும்? என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குடும்பம் அமையும்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானுடைய பார்வையும், அதாவது குரு பகவான் அப்படின்றது வியாழன் நோக்கு 7ஆம் இடத்துல சனியும் தொடர்பு வருது. அந்த 7ஆம் இடத்துல உள்ள சனி பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பம் அமைவதில் குழப்பம் இருந்துச்சு. அந்த குழப்பங்கள் சில பிரச்சனைகளுக்கு பிறகு தெளிவடைஞ்சு குடும்பம் அமையுமா? குடும்பம் அமையும். சரி, அதுக்கு அடுத்தது குடும்பத்துக்குள்ளார கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. ஏன்னா ராசிக்கு அதிபதி சூரியன் ராசியிலே இருக்கார். அப்போ நான் எனக்கு என்ற அகம்பாவம் இருக்கும். அதை அவருடைய பையனான சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்ர நிலையில நின்று பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது பெரிய அளவுக்கு போகாது. அது என்ன சாமி பிரச்சனையும் வரும்ன்றீங்க, பிரச்சனையும் சரியாகுன்றீங்களே. கண்டிப்பாக ஆரம்பம் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா முடிவுன்னு ஒன்று உண்டு. அந்த முடிவை முடித்து வைக்கக்கூடியவர் பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்குமா? தீர்வு கிடைக்கும். அப்போ விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவதில்லை. அப்போ நாமளே விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல் இந்த சிம்மராசி சேர்ந்த அன்பர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்புக்கு பார்க்கக்கூடியவங்க என்ன சாமி, ஃபஸ்ட்டு திருமணமே தஞ்சலப்படுது, இதில் ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக 11ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால ரெண்டாவது திருமணம், அதாவது கணவன் இழந்தவனும் மனைவி இழந்தவங்களும் முயற்சி செய்தால் இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதில் ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மாத கடைசியில் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறாரு. இந்த சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் பழைய வாகனத்தை புது வாகனமாக புதுப்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒன்று, அதாவது சைக்கிளில் போகிறவங்க டூ வீலரும், டூ வீலரில் போகிறவங்க காரும், காரில் போகிறவங்க சேடன் கார்கள், லேவிஷ் கார்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளையும் தன்னுடைய முயற்சியினால் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவுடைய தனக்காரகனான குரு பகவான் ராசிக்கு 11ல் ஆட்சி பெற்று அதாப்பட்டது குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பைப்பை திறந்தால் எப்படி பணம் கொட்டுமோ, தண்ணி கொட்டுமோ, எண்ணெய் கொட்டுமோ, அதே மாதிரி கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சில சங்கடங்களும் சில சந்தோஷங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் ஒரு சில சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத பற்றியும், அதே போல் இந்த 31 நாளில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17 நட்சத்திரம், 17வது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராசிரம தினங்கள். அது என்னென்னைக்கு வருது, அதில் என்னென்ன சுபகாரியங்களை தவிர்க்கணும், வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும், அதுக்கு எளிய பரிகாரம் மற்றும் இவங்களுக்கு சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமன் செய்யலைனாக்க என்ன கிரகத்தை என்ன தெய்வத்தை வழிபடணும் பற்றி டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போது உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அந்த ராசிநாதனுடைய குமாரராகிய சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல அவரும் ஆட்சி பெற்று போயிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் சம சப்தமமாக பார்த்துருக்குறாங்க. இந்த சூரியனோட கேது இருக்கார், அங்கே வந்து சனியோட ராகு இருக்கார். இப்போ இந்த சனி ராகு, இங்கே சூரியன் கேது, இவங்க வந்து சமசப்தம பார்வையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியனார் கோயிலுக்கு போய், அதாவது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சூரியனார் கோயில்னு அந்த ஸ்தலத்தினுடைய பேரும் அதுதான். அங்கே சூரியனார் கோயிலில் போய் சூரிய பகவானை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த சமசப்தம பார்வையினால் வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மேலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊனமுற்றவர்களுக்கு, கை கால் ஊனமுற்றவர்களுக்கு, அங்கஹீனம் உடையவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர்மமாக பண்ணிங்கன்னாலும், ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக ஒரு நோட்டு புஸ்தகம், படிக்கிற புஸ்தகம், படிக்கிறதுக்காக ஃபீஸு இதெல்லாம் வந்து கட்டினாலும் இதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுகளை பண்ணிக்கிறங்க. மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அதை தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, 8/9/2025 திங்கட்கிழமை மாலையில் வந்து 4:25 முதல் 9/8/2025 செவ்வாய்க்கிழமை 10/9/2025, அதாவது 8/9/2025, 9/9/2025, 10/9/2025, அதில் வந்து இரவு 7:35 வரைக்கும் நீங்கள் வந்து பிரயாணங்களை கண்டிப்பாக அவசியம் தவிர்க்கணும். பிரயாணம் மாத்திரம் இல்லை, புதிய முயற்சிகள் எதுவும் செய்கிறதா இருந்தாலும் அதையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் அவசியம் தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் அவசியம் தவிர்க்கிறதுனால அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் இல்லாமல் போயிடும். அந்த பின் விளைவுகள் வர்றது நமக்கே என்னைக்கு வரும்னு தெரியாது. அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக இந்த காலகட்டத்தை தள்ளி வச்சுக்கிறது நல்லது. இதுலேயும் ரொம்ப அவசியமாக போகணும், ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற போது பால் அருந்திட்டு போகலாம், இல்லைன்னா தயிர் அருந்திட்டு போகலாம். ஏன்னா பாலும் தயிரும் சந்திரனுக்கு உண்டானது. இப்போ சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால தான் சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்குண்டான பரிகாரம் அவருக்கு உண்டானது பால், தயிர், அதுகளை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பின் விளைவுகள்லேருந்து உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில், அதாவது கூட்டு தொழிலில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் அதிகமான முதலீடுகள் வேண்டாம். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு போக வேண்டாம். பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும். சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக திருமண காலம் கைகூடி வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள், இளநிலை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமான வெற்றி இருக்கும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களா ஏன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய உடல்நிலை ரொம்பவும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறதும், பேச்சில் கவனமாக இருக்கிறதும், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் முதல் போடாமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இந்த மாதம் உங்களுக்கு 85 விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.